ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ முழுக்க முழுக்க என்னுடைய அடுத்த தலைமுறை வளர்ந்து வரும் தம்பிங்களுக்காக நான் போடுற வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ நான் பார்த்த சில விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். இது ஒரு நீங்கள் ஒரு அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம். வளர்ந்து வரும் தம்பிகளுக்காக நான் சொல்கிற வீடியோ இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவல் சோக்கில் இருக்கிற மூட நம்பிக்கை. அதாவது நமக்கு முன்னாடி இருந்த பெரியவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கு வேற ஒரு ரீசனை சொல்லி அந்த விஷயத்தை நம்ம பயம் காமிச்சு தடுப்பாங்க. ஆல்ரெடி நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன். ஸோ அது போல் ஒரு சில விஷயங்களை வந்து மூட நம்பிக்கைகளாக நம்ம இன்னமும் ஃபாலோ பண்ணுறோம். இந்த மூட நம்பிக்கைகளால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள், நிறைய பொருள்கள், நிறைய வழிகால்கள், நிறைய இனவழிகள் நம்மளை விட்டு போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வந்து எல்லா இனங்களையும் பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் ஒரு சில விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கு வேற ஒரு காரணத்தை சொல்லி அதை ஒரு மூட நம்பிக்கையாகவே கிரியேட் பண்ணி நம்மளையும் பயங்காமிச்சு அதை வந்து நம்ம கிட்ட இருந்து நம்ம அதை அவாய்ட் பண்ணி தவிர்க்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதில் நிறைய விஷயம் இருக்குது. இதில் நான் ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது தான். இந்த இப்போ நான் வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கங்க, ஏற்றுக்காதவங்க விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா மேக்ஸிமம் பீப்புள் இதை ஏற்றுக்க மாட்டாங்க. பட் இதை நான் கண் கூட பார்த்ததுன்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மூட நம்பிக்கைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம ஒன் பை ஒன் பார்ப்போம். அதில் அதாவது நான் கடைபிடிக்கிறது இது. அந்த மூட நம்பிக்கைகளை முதல் வரிசையில் என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது இந்த பட்சி சாஸ்திரம், அதாவது வெத்துக்காலில். இதை இன்னமும் கடைபிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, கடைபிடிக்காம சண்டை விட்டு பெரிய லெவலில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதை நான் ரெண்டு பேருமே பார்த்துருக்கேன். இப்போவும் ஒரு சின்ன ரெடிமேடு விடணும்னா கூட இல்லை இல்லை இந்த கலர் தான் விடணும், இந்த நேரத்தில் தான் விடணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பார்த்து நிறைய சேவல்களை களம் பறக்காமலே விட்டுறாங்க நிறைய பேர். ஸோ இந்த பட்சி சாஸ்திரம் முதல்ல இருக்கக்கூடிய வெத்துக்காலில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு அது கை கொடுத்துச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பட் எங்களுக்கு அது வந்து மூட நம்பிக்கை தான். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரவு நேரத்தில் முட்டையிடுற பெட்டைகளை வச்சிருக்கக்கூடாது, இதை அறுத்து சாப்பிட்ருங்க, இல்லைன்னா வித்துருங்க, இந்த மாதிரி பெட்டைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இரவு நேரத்தில் முட்டை விடுறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் கோழிகளே குத்தி மற்ற கோழிங்க குத்தி குடிச்சிடும் அது. அப்போ என்ன ஆகும்னா, மீதி இருக்கிற மிச்சத்தில் இருக்கும்போது அதில் நிறைய கிருமிகள் உருவாகி, ஈ முச்சி கிருமிகள் உருவாகி அந்த இடத்துல கோழிங்களுக்கு நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அந்த வாசனைகளுக்கு வெளியில் இருக்கக்கூடிய மிருகங்கள் வந்து கோழியை தூக்கிட்டு போகிற அளவுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம நிறைய இந்த மாதிரி கூண்டுகள் அமைச்சு சேஃப்டி பண்ணுறோம். பட் எல்லாருமே இந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் ரொம்ப போலாக இருக்கும், கையிலே உடச்சி திறந்துடலாம் அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு சிலர் கூடை போட்டு கவுத்துருவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா டோரே இருக்காது, கோணி பை போட்டு மூடி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கும்போது சில சில கோழிங்க பார்த்திங்கன்னா மரத்தில் அடையும். அப்போ இரவு நேரத்தில் மரத்துலேருந்து முட்டை விடும்போது கீழே உடஞ்சி அந்த வாசனைக்கு நாயோ நரியோ இல்லை காட்டு பூனையோ கீரியோ ஏதோ ஒன்று வந்து அந்த இடத்துல பழக்கப்பட்டு பெருசாலிங்களே கூட வரும், பள்ளம் தோண்டி கூண்டை நாசம் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வெளியில் இருக்கக்கூடிய ஜந்துக்கள், ஏன்னா பாம்பு முட்டைக்கு வருமானது எனக்கு தெரியாது, பாம்பு பாலூட்டி இனம் கிடையாது, முட்டையை சாப்பிடுமான்னு கூட தெரியாது, அதில் அந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ அதனால் பாம்பை தவிர்த்துட்டேன். மற்ற மிருகங்கள் வந்து இந்த இடத்த கோழிகளை பிடிச்சிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி இரவு நேரங்களில் மாலை நேரங்களில் முட்டை விடுறதை வந்து தவிர்க்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பெட்டைகளை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூவுற பட்டையை வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது இப்பவும் ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர். அதுதான் ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம். கூவுறப்பட்ட எந்த ஒரு பெட்டைக்கும் சலிச்சது கிடையாது. அதை எப்படி நமக்கு பயம் காமிச்சு புகுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூவுறப்பட்டை வச்சா குடும்பத்துக்குள்ள நிறைய கஷ்டங்கள் வரும், இறப்புகள் வரும், குடும்பத்தோட ஆணி வேறே சாஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து செல்வம் செழிக்காது, குடும்பத்தில் ரொம்ப கஷ்டங்கள் வந்து குடும்பமே பிரிஞ்சு போகிற அளவுக்கு நடக்கும், அப்படி எல்லாமே சொல்லி இந்த கூவுற பெட்டைகளை தவிர்த்துட்டாங்க. உண்மையாகவே இப்போ கூட நான் சொல்கிறேனே, இதுக்கெல்லாம் எதிர்மறையாக தான் நான் செயல்படுவேன் எப்போவுமே. ஏன்னா ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற ஆழ்ந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, இது உண்மையா பொய்யா இல்லையான்னு சொல்லிட்டு அதை நல்லா ஆராய்ஞ்சி அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கும் போது அதில் இருக்கிற உண்மைகள் நமக்கு தெரிய வரும். ஸோ இந்த கூவுற பெட்டியை ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவல்களில் சேவல் இருக்குது, பெட்டை மாதிரி சேவல்கள் இருக்குது. அதே மாதிரி தான் பெட்டையிலையும் சாதாரண பெட்டை இருக்குது, ஆம்பளை மாதிரி பெட்டை இருக்குது. இந்த பெட்டை மாதிரிகளுடைய சேவலுடைய குணம் உங்களுக்கு தெரியும். உடல் பார்த்தீங்கன்னா பெண்ணோட உடல் இருக்கும். இந்த வால்கட்டு, தலைக்கட்டு, உடல் வாகு எல்லாமே. ஆனால் சேவல் சண்டை போடும், கூவும், எல்லாமே பண்ணும். அதே மாதிரி இந்த பெட்டைகளில் பார்த்தீங்கன்னா ஆம்பளை மாதிரி பெட்டை, உடலோடைய இதெல்லாம், உடலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா பெண்ணு. ஆனால் மனதால் அது ஒரு ஆணாவே நினச்சிக்கும். பெட்டைகளை மெரிக்கும். ஒரு சில பெட்டைகள் பார்த்தீங்கன்னா கூவும். ஒரு சில பெட்டைகள் பார்த்தீங்கன்னா சேவல் கூடயே அணையாது. ஒரு சில பெட்டைகள் முட்டையே வைக்காது. இந்த மாதிரி சேவல் கூட அணையாமல் முட்டை வைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது கருக்கூடாது. அந்த முட்டைகள் வேஸ்ட்டாக தான் இருக்கும், சாப்பிட மட்டும் தான் பயன்படும், அடுத்த தலைமுறைகளை உருவாக்க முடியாது. ஒரு சில பெட்டைகள் சேவல் கூடயே அணையாது, சேவலை எதிர்த்து நிற்கும் சண்டை போடுறதுக்கு. அப்படின்றதுனால இந்த பெட்டைகளை வந்து தவிர்த்துட்டாங்க. அதை எல்லாரும் கம்பல்சரி தவிர்க்கணுன்றதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை புகுத்திட்டாங்க, குடும்பத்தில் கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ உண்மையை சொல்கிற என்கிட்ட இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும் என்கிட்ட 35 தாய் கோழிகள் இருக்குது. எல்லாமே ரொம்ப டாப் லைன் சேவலுக்கு பிறந்த பெட்டைகள். இதில் ஒரு 9-10 பெட்டை பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கோட லைனு. இது எல்லாமே கூவும். 30 பெட்டை கூவும், 5 பெட்டை தான் நார்மலாக இருக்கும். 30 பெட்டையுமே கூவும். என்கிட்ட நாட்டுக்கோழி மாதிரி ஒன்று நம்ம சண்டை கோழிங்க இனத்தில் வந்து பிறந்து வளர்ந்தது. பார்க்க நாட்டுக்கோழி மாதிரியே தான் இருக்கும். அதுவே ஒரு பெட்டையை அடித்து போட்டு சண்டை போட்டுச்சுன்னா கூவ ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி இருக்கிற ஒரு பெட்டையில் அது இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம என்ன பண்ணணும்னா முட்டையிடுற பெட்டைகளாக தேர்ந்தெடுக்கணும். சேவல் கூட அணைஞ்சி முட்டையிடுற பெட்டைகளாக நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அதில் வர்ற பிள்ளைகள் ரொம்ப வீரியமாக இருக்கும். ஏன் இந்த கூவுற பெட்டையிலேருந்து நம்ம குஞ்சு இறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இறங்கக்கூடிய குஞ்சுகள் சீக்கிரமாக கூவ ஆரம்பிச்சிடும். அதாவது 8 மாதத்துலேயே, 6 மாதம், 7 மாதத்துலேயே கூவ ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும், மஸ்துக்கு வந்துடும் சீக்கிரமாக அந்த சேவல்கள். வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஒரு 12 மாதம் 13 மாதம் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து கூண்டில் அடைப்போம் ஒரு சேவலை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 6-7 மாதத்துலேயே வெளியில் இருக்கிற பெரிய பெரிய பெட்டைகள் எல்லாம் மெரிக்கிறதுக்கு விரட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், அதை மெயின்டைன் பண்ண முடியாது, எல்லாத்தையும் எடுத்து அடைக்க முடியாது. அதுங்கெல்லாம் மேய்கிற பருவத்தில் மேய விடணும், அடைச்சி வச்சு அதோட கெடுக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த கூவுற பெட்டைகள் வந்து ப்ரீட் பண்ணுறதை குறைச்சிட்டாங்க, நிறுத்திட்டாங்கன்னு கூட சொல்லலாம்.
அதனால தான் இந்த கூவுற பெட்டைகளை தவிர்த்துட்டாங்க. அதை வேற மூலியமாக சொல்லி நம்மளை பயம் காமிச்சு அதை வளர்க்க விடாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மையாகவே நீங்கள் கூவுற பெட்டை உங்ககிட்ட முட்டை வைக்குது அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற பெட்டைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கும், எல்லாமே கூவுற பெட்டைங்க தான் 30 பெட்டையும். ஸோ இந்த பெட்டைகளை இறங்குற பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியமாக இருக்கும், ரொம்ப உடல் வாகு ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரமாக சண்டை போடுற குணம் வரும், ரொம்ப மனப்பிடிப்பான சேவல்களாக இருக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட பெட்டைகள்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ரீடு பண்ணுங்கள், அதை தவிர்த்துடாதீங்க. ஓகேங்களா? இந்த 3 விஷயத்த நம்மக்கிட்ட புகுத்திருக்காங்க. இதில் நாலாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சேவல்களுக்கு இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியாது, ஒரு சில இடத்துல பண்ணுறாங்க. சேவல்களுக்கு சுண்ணாம்பு காது இருந்தால் அது மனப்பிடிப்பாக இருக்காது, ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு. சுண்ணாம்பு காதுன்னா பார்த்துருப்பீங்க, சேவல் முகம் நல்லா செவந்திருக்கும், இந்த காது மட்டும் பார்த்தீங்கன்னா வெளுத்து போய் நல்லா வெள்ளையாக சுண்ணாம்பு தடவுன மாதிரி இருக்கும். இதை வந்து சுண்ணாம்பு காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு மதுரை சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சேவலை வந்து தவிர்த்துருவாங்க. என்னதான் நல்லா லைனேஜாக இருந்தாலும் அது ஒரு கட்டத்தில் ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாக சென்னை பகுதியில் நான் பார்த்த பெரிய பெரிய சோக்காளிங்க கிட்ட இந்த சுண்ணாம்பு காது உள்ள சேவல்கள் நின்று களம் பறந்து ஒரே இடத்துல பிரச்சனையாகி ரெண்டாவது களமும் பறந்து ஈராசே அடிச்சிருக்கு. இதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு சொல்லணும்னா, நான் ரீசெண்டாக கூட அப்லோட் பண்ணியிருந்தேன். என்னோட ஜேர்னியில் 12-11 களம் பார்த்த சேவல் ஒத்த கண்ணு சேவல்னு சொல்லிட்டு, அந்த சேவல் சுண்ணாம்பு காது தான். ஸோ சுண்ணாம்பு காதுன்னா நீங்கள் தவிர்க்கிறாதீங்க. ஒரு சேவலை பொறுத்த வரைக்கும் அதோடைய இனம், அதோட வழிகால், அதோடைய சண்டை போடுற குணம், தன்னை தானே எப்படி அறிவாக பயன்படுத்தி பேல் பண்ணி எதிரியோட மனசை புரிஞ்சு அவனுடைய அடியை தெரிஞ்சு எப்படி அறிவை பயன்படுத்தி சண்டை போடுதோ அப்படிப்பட்ட சேவல்கள் களத்தில் கண்டிப்பாக வின் பண்ணணும். இதுக்கு வந்து கால நேரம், இந்த நிறங்கள், சுண்ணாம்பு காது, அது இதுன்னெலாம் எதுவுமே கிடையாது. சேவலுடைய மனப்பிடிப்பும் அதோடைய பிறவி குணமும் அதோட தாய் தந்தையோட அந்த வழிகாலம் தான் இந்த சேவலுடைய ஒரு வெற்றியை நிர்ணயிக்கிறது. ஸோ அதனால் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளில் மாட்டாமல் நல்ல லைனேஜை நல்லபடியாக உருவாக்கி, அது எப்பேற்பட்ட பெட்டையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சேவலாக இருந்தாலும் சரி, இரவு நேரத்தில் முட்டையிற பெட்டைகளை நல்லா கூண்டுக்குள்ளே வச்சு அடைச்சி தனிமையில படுத்தி அந்த முட்டையை நீங்கள் சேகரித்து வைக்கலாம், தவறு கிடையாது. இந்த மாதிரி சில சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், நல்ல நல்ல லைனேஜ்களை நம்ம உருவாக்கலாம். ஸோ இந்த மூட நம்பிக்கைக்குள்ளே மாட்டாதீங்க. ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா ஏன் சொல்கிறாரு, எதுக்கு சொல்கிறாரு, இதில் என்ன இருக்குது, எதனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்றத கொஸ்டின் பண்ணுங்கள். கொஸ்டின் பண்ணால் தான் பதில் பிறக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான வெளிப்படையாக அதாவது எப்படி சொல்கிறது, மேலோட்டத்தனமாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை உடனே நம்பிடாதீங்க. எல்லா விஷயத்தையும் தீர்ந்து ஆராய்ஞ்சி செயல்படுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.